வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்கு சனி பகவான் ஏழரை சனியில் இருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஜென்ம சனியாக ரொம்ப வாட்டி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இருந்து சனி பகவான் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர இருக்கின்றார். ஜென்ம சனி என்பது விடுவிக்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நம்ம கும்பராசி ராயர்களுக்கு ஏற்பட போகின்றது. அங்கிருந்து அவர் வந்து 4, 8, 11 ஆகிய இடங்களை வந்து பார்க்க போகின்றார். இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிக்கு உடல் நலம் சார்ந்த விஷயம், உறவுகள் சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகனம், வீடு, சொத்து இவற்றில் இருந்த பெரும் பிரச்சனைகள், அவமானங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், இழப்புகள், லாபம் அப்படிங்கிறத கண்ணிலே பார்க்க முடியல, தொட்டதெல்லாமே நஷ்டம். அப்படி வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்து கொண்டிருந்த ஜென்ம சனி. 12 ராசிக்காரர்களுக்கும் நான் பலமுறை சொன்னதுதான், 12 ராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி வரத்தான் செய்யுது. ஆனால் அதில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட ராசிகள் மட்டும்தான் ரொம்ப வந்து பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதுலேயும் தசாபுக்தியும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க படுற அவஸ்தைக்கு கணக்கே இருக்காது, அவ்வளவு கஷ்டத்தை வந்து அனுபவிக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு கடுமையான கொடுமையான அவஸ்தைகளை வந்து கும்பராசிக்காரர்கள் இதுவரைக்கும் அனுபவித்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற டைம் வரைக்கும் கூட நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள். இதெல்லாமே வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு முழுமையாக முழுமையாக இவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம். இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ரெமெடி, விடிவு காலம் கண்டிப்பாக கிடைக்கும். தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியா நீங்க வந்து இருக்கலாம். சரிங்களா? பயப்பட வேண்டியதில்லை. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். செய்தொழிலில் ஆதாயம் கிடைக்கும், வண்டி வாகனத்தில் லாபம் கிடைக்கும், வீடு, உறவுகள், இவங்கள்ட்ட இருந்த பிரச்சனைகள், உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அகன்று உங்களை ஒரு தெளிவான மனநிலைக்கு கொண்டுட்டு வந்துடும் இந்த 2.5 ஆண்டு காலம் அப்படிங்கிறது.
இந்த ஏழரை சனியில் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் கற்று வச்சுருந்துருப்பீங்க. யாரெல்லாம் கெட்டவங்க, யாரெல்லாம் நல்லவங்க, யாரா இருக்கலாம், எப்படி எப்படிலாம் ஓடி போய் உதவி பண்ணோம். நம்ம போய் ஒரு 5 ரூபா 10 ரூபா கேட்குறப்ப வந்து ஒருத்தர் கூட நமக்கு வந்து உதவி பண்ணலையே, பணம் அவங்கள்ட்ட இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு தான் கேட்குறோம், ஆனால் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்ட்டுலாம் ரொம்ப மன வருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஏற்பட்டிருக்கும். இனிமேல் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த ஏழரை சனியில் கற்றுக்கொண்ட பாடங்கள் அத்தனையும் உங்களுடைய வருங்காலத்திற்கு மிக ஒரு அடித்தளமாக இருந்து உங்கள் வாழ்வை கட்டமைத்து கொண்டு செல்வதில் மிக்க முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். அதனால் இந்த ஏழரை சனி முடிய போகிற, அதாவது ஜென்மசனி, இந்த ஏழரை சனியில் ரொம்ப கடுமையான காலகட்டங்கிறது இந்த ஜென்மசனி தான். அது வந்து உங்களுக்கு முடிய போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறதே சொல்லலாம். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பதில் பண்ணுறேன். வீடியோ லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கள் நேரடியாக உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? அப்புறம் நம்மக்கிட்ட ஏதாவது ஜாதக ஆலோசனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய முன்பதிவு நீங்கள் செஞ்சுக்கிடலாம். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு, நிறைய பேசுவோம். வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். பிரபஞ்சம் எல்லோருக்குமே அருளட்டும். நன்றி, வணக்கம்.